பீமாவோட லெவன் மந்த் ஸ்கீம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நான் போட்டிருக்க நகை சீட்டுக்கு எவ்வளோ கிராம்ஸ் எனக்கு ஆட் ஆகியிருக்கு, நான் எப்போ நகை எடுக்க போறேன், இப்போ நான் போட்டிருக்க அமௌண்ட்டுக்கு எனக்கு ஆட் ஆகிருக்க கிராமை பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஸோ அது போக சம் டீட்டெயில்ஸும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த சீட்டோட மெச்சூரிட்டி டைம் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டதுனால. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பீமாவோட பதினொன்று மாசம் நகை சீட்டு ஸ்கீம் முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து ஜூன் மாசம் இப்போ போய் நகை எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ கிராம்ஸ் வந்து சேர்த்துருக்கு, எவ்வளோக்கு நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த பிரிண்ட் அவுட் வந்து வச்சிருக்கேன். ஸோ அதோட டீட்டெயில்டாக நான் சொல்றேன் எனக்கு வந்துட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் நகை சீட்டு போட்டிருக்கிறது பீமால. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நகை சீட்டு அமௌண்ட் கட்டிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப கேப் விடுவேன். எனக்கு அந்த மாதிரி கேப் விட்டு கட்டுறது ரொம்பவே பிடிக்கும். கேப் விடுறதுன்னா வேணும்னே பண்றது கிடையாது. கோல்டு ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும்போது கட்டுறதுக்கு எனக்கு மனசு வராது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த் நான் கட்டாமலே இருப்பேன். அப்படி கட்டாம இருந்துட்டு அப்போ தேர்ட் மந்த் நான் கட்டும்போது, ஃபோர்த் மந்த் கட்டும்போது அந்த டூ மந்த் பேலன்ஸையும் சேர்த்து நகை ரேட்டு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல மொத்தமா நான் கட்டிடுவேன். ஸோ அப்படிதான் இப்போ நீங்க நான் பிரிண்ட் அவுட் கட்டுறேன்னு சொன்னேன்ல, அதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நான் அந்த மாதிரி தான் நான் நகை சீட்டு வந்து கட்டுவேன். பேசிக்காவே நான் அப்படிதான் பீமால கட்டுவேன். அது வந்து பாத்தீங்கன்னா பீமால அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒரு மாசம் ரெண்டு மாசம் கட்டலாம் அப்படின்னா ரெண்டு மாசம் அமௌண்ட்டே சேர்த்து மூணாவது மாசம் முப்பதாயிரமா கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. மற்ற கடைகள்ல வந்துட்டு அந்த மாதிரி கிடையாது. மாசம் மாசம் நீங்க கரெக்டா பே பண்ணி தான் ஆகணும். நீங்க பே பண்ற அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு உங்களுக்கு வெயிட்டா வர வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். நீங்க ஒன் மந்த் பே பண்ணல அப்படின்னா அந்த ஒன் மந்த் பே பண்ணாததுனால உங்களுக்கு பதினோரு மாசத்துல எடுக்க வேண்டியது பன்னெண்டு மாசமா வரும். ரெண்டு மாசத்துல நீங்க பே பண்ணான்னா பன்னெண்டாவது மாசம் எடுக்க வேண்டியது பதினாலு மாசமா வரும். ஸோ வந்துட்டு அந்த நீங்க two month three month pending வைக்க பெண்டிங் வைக்க ஸோ உங்களுக்கு எடுக்கிற டூரேஷன் வந்துட்டு ரொம்ப லாங் ஆகிட்டே போகும். ஸோ அதனால வந்துட்டு அதுவுமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் இங்கே பீமால வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க த்ரீ மந்த் ஃபோர் மந்த் அந்த மாதிரி பெண்டிங் வச்சாலுமே நீங்க வந்து அந்த லெவன் மந்த்துக்குள்ள ஃபுல் சீட்டையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்ல கழிச்சு டுவெல் மந்த்ல போயிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பீமால இருக்கு. அதுவுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி வேஸ்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் சொல்லுவாங்க. பட் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற எந்த நகையை எடுத்தாலும் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் போட மாட்டோம் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. பட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு ஆன்டிக் அப்படின்றதுனால அங்க வந்து வேஸ்டேஜ் கூட, நீங்க கீழே சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் சொல்லியிருக்கு அப்படின்னா மேல வந்துட்டு நீங்க ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு பேலன்ஸ் இருக்க டுவெல் பர்சன்டேஜுமே நீங்க பே பண்ணி தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் கீழே இருக்கிறது அது வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரை இருக்கு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரை இருக்கு. ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்க வேண்டாம், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நான் வந்துட்டு என்னோட அஞ்சரை சவரனுக்கு மேல எடுத்த நகைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நான் பே பண்ணிட்டு வந்தேன். மேல ஆன்டிக்ங்கிறதுனால கொஞ்சம் வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டிட்டு வந்தேன். கீழே வந்து டர்ட்டி மாடல் பார்த்தேன். அது வந்து வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் சொன்னாங்க. அதுக்கு நீங்க வேஸ்டேஜே கொடுக்க வேண்டாம், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நம்ம வந்துட்டு ஆன்டிக்ல வந்துட்டு இன்னொரு செட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பத்து சவரன்ல ஒரு ஆன்டிக் செட்டும் ஒரு அஞ்சு சவரன்ல ஆன்டிக் செட்டும் மாதிரி நான் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு நான் எடுப்பேன். பீமால இந்த மாதிரி தான் ஆஃபர்ஸ் இருக்கும். இன்னொரு ஸ்கீமும் இருக்காங்க வந்து அமௌண்ட்ல கட்டினா அமௌண்ட்டா வர வைக்கிறது. அதாவது நீங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வர வைப்பாங்க. உங்களுக்கு லாஸ்ட் ஒன் மந்த் போனஸ் கிடைக்கும். பத்தாயிரம் ரூபாய் நீங்க எவ்வளவு அமௌண்ட் கட்டுறீங்களோ அது ஒன் மந்த் போனஸா கொடுப்பாங்க. ஆனா வேஸ்டேஜ் கட்டி தான் நீங்க அமௌண்ட் எடுக்கணும். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி வந்து நீங்க பே பண்ணி தான் எடுக்கணும். அந்த மாதிரி இருக்கு. மற்ற கடைகளில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் கொடுப்பாங்க, போனஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுவும் கூட எனக்கு வந்து அந்த அளவு சாட்டிஸ்ஃபை கிடையாது. இந்த அமௌண்ட் ஸ்கீம் இங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் அந்த வெயிட்ல வர வைக்கிற ஸ்கீமுக்குமே சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் சொல்றாங்க. ஆனா நீங்க ஃபைனலா எடுக்கும்போது நல்லாவே பண்ணி தராங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், செய்கூலி சேதாரம் அந்த மாதிரி விஷயத்துல நம்ம பேரம் பேசும் போது பிக்சடு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்ப ஸ்ரீகுமார்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க செய்கூலி சேதாரம் பேரம் பேசுறீங்க அப்படின்னா அது வந்து பிக்சடு தாங்க, இந்த டேக்லயே நாங்க போட்டு வச்சிருக்கிறது தான் நாங்க கொடுப்போம், அதை விட்டு குறைக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இங்க வந்துட்டு ஓரளவு நம்ம பேரை பேசி எடுத்துக்க முடியும். ஸோ அதெல்லாம் நீங்க வந்துட்டு பார்க்கணும். எப்பயுமே நகை சீட்டு போறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களையும் நான் இந்த வீடியோல ஷேர் பண்றேன். நீங்க கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் பார்க்கணும். நகை சீட்டுக்கு அந்த கடைகள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஹெச்ஐடி நம்பர் தெரிஞ்சுக்கணும். மெயினா வந்து உங்களுக்கு பிடிச்ச கடையா நம்பிக்கையான கடையா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் நகை சீட்டு போடுங்க. அதை தவிர்த்து நீங்க ஆன்லைன்லேயே நகை சீட்டு போடுறதுலாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கீம்ல வந்துட்டு நிறைய சேஞ்சஸ்லாம் டக்கு டக்குன்னு பண்ணுவாங்க. அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியாமலேயே வேற ஸ்கீம் பழைய ஸ்கீம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டுறாதீங்க. கடைக்கு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கீம் டீட்டெயில் கேட்டுக்கோங்க, அங்க உள்ள கலெக்ஷன்ஸை செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க நகை சீட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரிங்க. ஒருத்தவங்களுக்கு இந்த கடை லக்கியா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு இந்த கடை லக் இல்லாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு வந்துட்டு பீமா ஓரளவு சாட்டிஸ்ஃபைவா திருப்தியா இருக்கும். ஸோ அதனால நான் அங்க வந்து நகை சீட்டு போட்டு எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு எது ஃபேவரட் கடையோ லக்கியா இருக்கோ அதை வந்து நீங்க விடாதீங்க, அங்க கண்டினியூ பண்ணி நீங்க நகை சீட்டு போடுங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நான் வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கேன், எவ்வளோ கிராம்ஸ் எனக்கு ஆட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆகஸ்ட் மாதம் நான் போட்டது, ஊடல தான் நான் போட்டேன். போட்டுட்டு நான் கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை முடிச்சிட்டேன். அதாவது நான் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் போட்டது. ஸோ இது வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டி ஆரம்பிச்சு வச்சது ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே நான் முடிச்சிட்டேன். நான் எப்படி பேமெண்ட் பண்ணியிருக்கேன்றதை நீங்களே பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன்னா ஆர்டர்னு போட்டிருக்கேன். அந்த இதில் வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டேன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் நான் கட்டினது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணேன். அப்புறம் வந்துட்டு நாற்பதாயிரம் பே பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணேன். அப்புறம் நாற்பதாயிரம் ரூபாய். ஸோ இப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தமாக அமௌண்ட்டு கட்டி நான் அந்த சீட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டூ மந்த்லேயே இந்த சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கே தெரியும், ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ஸோ ரெண்டு மாசத்துல க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்து ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ உங்களுக்கே இது வந்து தப்பாக தெரியலையா, ரெண்டு மாசத்துல சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஒரு நைன் மந்த் கிட்ட வெயிட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ இதில் எனக்கு இந்த மாதிரி கட்டினால எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிராம் கிட்ட பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. ஸோ இன்னும் வரையும் அந்த சீட்டை கண்டினியூ பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் கிட்ட லாஸ்ட்ல தான் போய் முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நான் அமௌண்ட்டாக வந்துட்டு எனக்கு வர வச்சது. இந்த அமௌண்ட்டுக்கு நான் அமௌண்ட்டு ஸ்கீம் போட்டால் வெயிட் ஸ்கீம் தான். இதுக்கு வந்துட்டு எனக்கு வெயிட்டாக வந்து கன்வெர்ட் ஆகுனதை நான் காட்டுறேன். ஸோ வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு மில்லிகிராம் கிடச்சிருக்கு. அடுத்து நாற்பதாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு கிராம் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி மூணு மில்லிகிராம். அடுத்து பத்தாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு, அடுத்து பத்தாயிரத்துக்கு ஒன்று புள்ளி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு, அடுத்து வந்து நாற்பதாயிரத்துக்கு ஏழு புள்ளி நானூற்றி இருபத்தொரு மில்லிகிராம். ஸோ டோட்டலாக எனக்கு கிடச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிராம் முந்நூற்றி அறுபது மில்லிகிராம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம், நான் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் முடிச்சனால அது எப்படி நான் முடிச்சிருக்கேன்னா இந்த நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் அதே மாதிரி இந்த பத்தாயிரமா மட்டும்தான் நான் அன்னைக்கு போயிருந்த அன்னைக்கு கடையில் போட்டதுனால கோல்டு ரேட் அதிகம். மற்ற எல்லாமே ரொம்ப ரொம்ப கோல்டு ரேட் குறையும் போது சட்டு சட்டு சட்டுன்னு நான் கட்டி வச்சனால எனக்கு வந்து சம் மில்லிகிராம் கூட கிடைச்சிச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் அந்த ரெண்டு மந்த்ல முடிச்சனால இருபது கிராம் எனக்கு வந்து ஆட் ஆகியிருக்கு. இதுவே நான் இன்னும் லாங்காக வந்துட்டு மாதம் மாதம் கட்டியிருந்தேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வந்துட்டு மில்லிகிராம் குறைவாக தான் கிடைச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தொம்போது கிராம் அந்த மாதிரி பதினெட்டு கிராம் அந்த மாதிரி தான் கிடைச்சிருக்கும். இதை நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிராம் கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆக்சுவலாக இதோட டேட் ஆஃப் மெச்சூரிட்டி இந்த மாதம் தான் மெச்சூரிட்டி ஆகுது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் மெச்சூரிட்டி ஆகுது. அப்போ நீங்களே பாருங்க, சாரி ஜனவரின்றேன், ஜூனு ஜூன்ல ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இதோட மெச்சூரிட்டி டைம். அப்போ ஜனவரி கட்டியிருந்தேன்னா கோல்டு ரேட் அதிகமாக இருந்துச்சு, பிப்ரவரி கோல்டு ரேட் அதிகமாக இருந்துச்சு, மார்ச்ல கோல்டு ரேட் அதிகமாக இருந்துச்சு, ஏப்ரல் மே எல்லாம் இந்த ஃபைவ் மந்த்துமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நான் கட்டும்போது ஆறாயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஸோ வந்து அதனால தான் எனக்கு இவ்வளோ மில்லிகிராம் கூட கிடைச்சிருக்கு. இப்போ சேம் இப்போ இந்த சீட்டோட மெச்சூரிட்டி டைம் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டதுனால, அதாவது லாஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்ல போட்டதுனால இதோடது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன்ல தான் முடியுது. ஆனால் நான் முடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளேயே முடிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளேயே சீட்டே கட்டி முடிச்சிட்டேன். ஸோ கட்டி முடிச்சனால தான் என்னால் இருபது கிராம் இருந்துச்சு. ஒருவேளை நான் மாதம் மாதம் பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா பே பண்ணிட்டே வந்திருந்தேன்னா ஜனவரி மாசத்துலேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசத்துல இருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த ஜூன், இந்த அஞ்சு மாதம் ஆறு மாசமா கோல்டு ரேட்டு எவ்வளோ தூரம் பீக்குக்கு போயிட்டு வருது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போ நான் அந்த இதில் வந்து சீட்டை கண்டினியூ பண்ணி கட்டியிருந்தேன்னா எனக்கு அந்த இதில் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு கிராம் கிட்டையாச்சும் குறைஞ்சிருக்கும். நான் அதை சீக்கிரம் முடிச்சனால இந்த சீட்டுக்கு வந்துட்டு என்னால் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிராம் ஆட் ஆகிருக்கு. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து போன வருஷம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டு செப்டம்பர்ல முடிச்ச சீட்டு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜனவரி நியூ இயர்ல நகை எடுத்துட்டு ஜனவரியில் போட்ட சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட் ஆகி அதுவும் முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட நான் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் ஆறு மாதம் தான் ஆகுது. அந்த சீட்டையும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், கட்டி முடிச்சிட்டேன். ஏன்னா நகை ரேட்டு கூட்டிகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை வந்துட்டு நான் அதில் போட்டுட்டேன். இங்கிட்டு வந்துட்டு நான் வே அது சம் ரொட்டேஷன்ஸ் மூலமாக நான் அதை வந்து சீட்டை க்ளோ க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு எனக்கு கிடைச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிராம் தான் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிராம் அதில் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான். அதில் பதினாறு கிராம். இதுவும் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான். இதில் இருபது கிராம். ஸோ இதில் வந்து உங்களுக்கே வித்தியாசம் தெரியுதா? நாலு கிராம் கிட்ட, நாலு கிராம் மூணு கிராம் கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகுது. ஏன்னா கோல்டு ரேட்டு. ஸோ எனக்கே ஒரு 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 மாதிரி ஆயிடுச்சு, என்ன இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்ம எப்படியெல்லாம் நகை சீட்டு கட்டிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நகை சீட்டு வந்து நான் பத்தாயிரம் ரூபாய் போடும்போது இருபது கிராம் ஆட் ஆகி இருந்துச்சு, இப்போ பத்தாயிரம் ரூபாய் போட்டேன்னா எனக்கு பதினாறு கிராம் தான் கிடைக்குதுன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையிலேயே ட்ரூ தான். ஸோ அது நான் எக்ஸாம்பிளுக்கு என்னோடதே இது நீங்கள் ப்ரூஃபாக கூட பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன், பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு தான், இருபது கிராம் ஆட் ஆகியிருக்கு. இன்னொரு இது பிரிண்ட் அவுட் நான் இந்த நகை எடுக்க போகும்போது வாங்கிட்டு வரேன், அதையும் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறேன். அதுவும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கட்டியிருப்பேன், பதினாறு கிராம் தான் ஆட் ஆகியிருக்கு. ஏன்னா கோல்டு ரேட் அதிகமாக அதிகமாக நமக்கு கிடைக்கிற கிராம்ஸ் வந்து குறையுது. ஸோ இப்படி கிராம் குறையுதுன்றதுக்காக நம்ம நகை சீட்டை கண்டினியூ பண்ணாமல் விட்டோம்னா நமக்கு தான் லாஸ். எப்பயுமே கோல்டு ரேட் இன்னும் அதிகமாகிட்டே தான் போக போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் போட்டது நகை சீட்டுக்கு பதினாறு கிராம் தான் கிடைக்குது. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றப்போ இப்போ வந்து இதுக்கு ரெண்டரை சவரன் கேட்டால் நான் எடுக்கலாம். இதுக்கு வந்து பதினாறு கிராம், அதாவது இப்போ போட்டிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகை சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிராம் சொன்னல, அதுக்கு வந்துட்டு ரெண்டு சவரன் தான் எடுக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ஒன்றரை சவரன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றப்போ ஒரு சவரன்னா அப்போ ஒரு லட்சத்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒன்னே கால் சவரன் அந்த மாதிரி தான் நம்ம எடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். ஸோ இதனால வந்து நம்ம நகை சீட்டு போடுறதை ஸ்டாப் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தான் லாஸ். நம்ம நகை எடுக்காததுனால, நம்ம சேவிங்ஸ் மெத்தடை க்ளோஸ் பண்றதுனால மிகப்பெரிய லாஸ்ல தான் போய் முடியும். அதனால நான் நான் மைண்ட் செட் ஆயிட்டேன், என்ன நீங்க நகை ரேட்டு ஏறினாலும் பரவாயில்ல, நம்ம போடுற அமௌண்ட்டை மட்டும் போட்டுட்டே இருப்போம். நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றும் நம்ம அமௌண்ட் வந்து ரெடி பண்ணி போட போறது கிடையாது. நான் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டுன்னா பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் நான் பே பண்ணிட்டே இருக்க போறேன். அதுக்கு எனக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்குதோ கிடைக்கட்டும், அந்த கிராம் எடுக்க முடியுது அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைச்சு ஹாப்பியாக தான் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நகை சீட்டு கட்டுறதை ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த மட்டும் யாருமே தயவுசெய்து பண்ணாதீங்க. ஸோ இந்த இருபது கிராமுக்கு நான் என்ன மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிளான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு வந்து குட்டி குட்டி செயின் இருக்குது ரெண்டு பேருக்குமே. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹாஃப் செடி இல்லை வந்துட்டு பட்டுப்பாவாடை அந்த மாதிரி போடும்போது அவங்களுக்கு வந்துட்டு கழுத்தை ஒட்டி ஒரு சின்ன நெக்லஸ் மாதிரி, சிம்பிளான நெக்லஸ் மாதிரி எடுக்கணும்னு எனக்கு ஆசை. அது போக என் பொண்ணுங்க ரிங்கு கேட்குறாங்க. பட் அவங்களுக்கு எடுத்து கொடுத்தாலும் அவங்க போட போகிறது கிடையாது, என்னைக்கோ ஒரு நாள் தான் போட போகிறாங்க. அந்த என்னைக்கோ ஒரு நாள் போடும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு அலோடு கிடையாது, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான். அதையும் அவங்க வச்சு நம்ம பார்த்துட்டே இருக்க முடியாது ரிங்குங்கிறதுனால. வளையலும் அந்த மாதிரி தான், யாராச்சும் கையை பிடிச்சி இப்படி இழுத்தாங்கன்னா அவங்க கவனக்குறைவில் அது போயிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஐட்டம் எனக்கு எடுக்கிறதுக்கு இஷ்டம் கிடையாது. பட் எடுக்கலாமா எடுக்க வேண்டாமான்னு நீங்கள் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் ரொம்ப வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் யோசிப்பேன். இப்போ அவங்களுக்கு தோடு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அதை அவங்க வந்து எப்பயும் போட்டுக்கலாம் வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி வளையலுன்றப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால போட முடியாது, பத்தாம போயிடும். அதே மாதிரி தான் ரிங்குமே. பட் வந்து அவங்க கேட்டுட்டே இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. ஆனால் எடுத்து கொடுத்து போட முடியாதே அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பேன். ஆனால் என் பொண்ணு எங்க வெளியில போனாலும் என் கூடயே இருக்க மாட்டாங்க. என்னை விட்டு ரொம்ப தூரத்துல தள்ளி தான் பசங்களோட விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தோடு செயின் அதுவே போட்டேன்னா உள்ள நான் பின் பண்ணி அந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருப்பேன் செயின்லாம் போட்டா. ஸோ இதெல்லாம் நம்ம அப்படி பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ்ல இருக்கு. ஸோ இருபது கிராம் இருக்கு. இந்த இருபது கிராமுக்கு எந்த மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பா எனக்கு வந்துட்டு ஒரு ஐடியா கொடுங்க. ஸோ பிள்ளைகளுக்கு எடுக்கிறதுனா எப்படி எடுக்கலாம், ஸோ எனக்கு வந்துட்டு எடுக்கணும்னா எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் ஐடியா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வந்து இருக்கு. பட் நான் வந்துட்டு டக்குன்னு யோசிக்காமையும் போய் எடுத்துறதுனால ஏன்டா இதை எடுத்துன்ற மாதிரி ஒரு ரெண்டு ஐட்டத்துக்கு நான் யோசிச்சிருக்கேன். அதே வந்து முன்னாடி வீடியோல சொல்லியிருக்கேன் ரெண்டு நெக்லஸ்க்கு. அந்த மாதிரி வந்துட்டு இதுலேயும் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால இதை கொஞ்சம் யோசிச்சுட்டு பிள்ளைகளுக்கும் எடுக்கிற மாதிரி இருக்கணும், இல்லை எனக்கு எடுத்தேனாலும் அது சேஃபாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளான் இருக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஸோ நகை ரேட்டு குறைய போகிறது கிடையவே கிடையாதுங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னோடதே நீங்கள் பாருங்க. நான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபது கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு எனக்கு பதினாறு கிராம் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால நான் வந்து ஸ்கிப் பண்ண போகிறது கிடையாது. கண்டிப்பாக நான் கட்டிட்டு தான், என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை நான் கட்டிகிட்டே தான் இருக்க போகிறேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு நகை ரேட் கூடுது அப்படிங்கிறதுக்காக சீட்டு போடுறதெல்லாம் தவிர்க்கிறீங்க. அந்த இதை பண்ணாதீங்க. அதனால லாஸ் ஆக போகிறதும் நம்ம மட்டும்தான். நம்மளால எவ்வளோ முடியுதோ அதை நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம். அந்த சேர்க்கிற இன்னைக்கு நமக்கு நகை ரேட்டு கூட கூட நம்ம எடுக்கிற நகைக்கான டிமாண்டும் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ அப்படி வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் கடந்து போனாதான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ எடு
ஸோ இந்த இருபது கிராமுக்கு நான் எந்த மாதிரி பொருள் எடுக்கிறேன் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுனாலும் நீங்கள் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்துட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு அதே மாடலில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு யூஸ் பண்ணிப்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இது என்னோடது தான். இங்கே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதையும் நீங்கள் கேட்பீங்க. ஸோ சீதான்னு இருக்குது பாருங்கள், இது என்னோடது தான். நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு அந்த நகையும் கொண்டுட்டு வந்துட்டு அடுத்தது நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறதுக்கு பழகிக்கங்க.
நகை சீட்டு போடாமல் எடுக்கிறதுனால நமக்கு நிறைய அமௌண்ட்டு லாஸ் ஆகும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நான் கட்டியிருக்கேன். இது என்னோட காசு. இதில் இருக்க பத்து ரூபா கூட என்னோட காசு தான். அந்த பத்து ரூபாய்க்கு கூட நான் மிச்சப்படுத்தாமல் எல்லாத்தையுமே மிச்சப்படுத்தி நான் வந்து பார்த்திங்கன்னா தங்கமாக தான் சேமிச்சிருக்கேன். ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்குமே இருபது புள்ளி முந்நூற்றி அறுபது மில்லிகிராம் எனக்கு கிடச்சிருக்கு. இதுவே நான் நகை சீட்டு போடலைன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நான் கொண்டு போயிருந்தேன் அப்படின்னா இதில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வேஸ்டேஜுக்கு நான் கொடுத்துருப்பேன். ஸோ நான் எடுக்கிற நகையை பொறுத்து இப்போ நான் வந்து ஒரு டர்க்கி மாடலே எடுக்கிறேன், இல்லை கேஸ்டிங் மாடல் எடுக்கிறேன் அப்படின்னாலுமே எனக்கு வந்துட்டு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரையும் அவைலபிளாக இருக்குது. அது டர்க்கி மாடல் அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுக்கிறதுக்கு ஃபுல் இது எனக்கு அவைலபிளாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்துட்டு ரொம்ப வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு கட்ட வேண்டி இருக்காது. ஆன்டிக் போனால் மட்டும்தான் கட்ட மாதிரி இருக்கும். அப்போ நான் கட்டின அமௌண்ட்டுக்கு அப்படியே நான் நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பத்து ரூபா கூட வீணடிக்காமல் நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மட்டும்தான் நான் பே பண்ணுறேன், அது கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறதுனால எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்குது. நான் கட்டின அமௌண்ட்டு நான் வீணடிக்காமல் எடுத்திருக்கேன். செய்கூலி சேதாரன்ற பேரில் நான் அமௌண்ட்டு செலவு பண்ணலை, என் ஃபுல் அமௌண்ட்டுக்குமே நான் தங்கமாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி எனக்குள்ளே ரொம்பவே இருக்குது. எப்பயுமே நான் இந்த ஒரு சந்தோஷத்தை மட்டும் எப் ரொம்பவுமே சந்தோஷப்படுத்திக்குவேன். ஏன்னா நான் நான் ப நாற்பதாயிரம் கட்டுறேன்னா நாற்பதாயிரத்துக்குமே தங்கமாக வர வச்சுட்றாங்க, பத்தாயிரரூபா கட்டுறேன்னா பத்தாயிரத்துக்குமே தங்கமாக வர வச்சுட்றாங்க. ஸோ இதில் வந்து எனக்கு எந்த ஒரு லாஸுமே இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா பதினோரு மாதம் நான் வெயிட் பண்ணணும். பரவாயில்ல, அந்த பதினோரு மாதத்துல என் நகையை எடுத்து கொண்டு போய் நான் லாக்கர்லேயே பீரோவில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு இங்கே இருக்கட்டும். இங்கே இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்குது. அதுதான் என்னோட விஷயம். ஏன்னா நீங்கள் கேட்பீங்க, பதினோரு மாதத்துக்கு நீங்கள் முன்னாடியே ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நகையை யூஸ் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி. எடுத்து என்ன பண்ணுவேன், ஒரு நாள் வியர் பண்ணுவேன்னா தூக்கி லாக்கரில் வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் நான் கொண்டு போயிருந்தேனாலும் முப்பதாயிரம் ரூபா கிட்ட நான் எனக்கு வே வீண் செலவு போயிருக்கும். அந்த முப்பதாயிரம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு ரெண்டு மூணு கிராம் நான் கூடயே சேர்த்து எடுத்திருப்பேன். ஸோ இந்த கான்செப்ட் தான். நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் இருக்கோம் அப்படின்னா எப்படியெல்லாம் சேமிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுட்டு அது விஷயமா நம்ம பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு தான் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நகை எடுக்கிறதுக்கான ஒரு கான்செப்ட். ஸோ அதுலேயும் வந்துட்டு தெளிவாக நகை சீட்டு போடணும். எப்படி போடணும்னா அமௌண்ட்டில் வர வச்சு வெ சாரி வெயிட்டில் வர வைக்கிற மாதிரி, அமௌண்ட்டு பே பண்ணி வெயிட்டில் வர வைக்கிற மாதிரி இருக்கிற இந்த போடணும். அது வேஸ்டேஜ் வந்துட்டு எங்கெங்கே நல்ல வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க, கலெக்ஷன்ஸ் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது நிறைய வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ இது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நகை சீட்டு போட்டிங்கன்னா பக்கா சேஃபாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்சளவு பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடியாத பட்சத்துக்கு உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க, ஏன்னா நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, எங்கள் எங்கள் ஏரியா பக்கம் நகைக்கடை அந்த அளவு இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி கிடையாது, அப்படி இருந்தாலுமே ரொம்ப தூரமாக இருக்குது, போய் போய் கட்டிட்டு வர முடியாது, அதே மாதிரி ஆன்லைனில் பே பண்ணுறது எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ நீங்கள் ஒரு ஏலச்சீட்டோ குலுக்குச்சீட்டோ போட்டுக்கோங்க. அந்த மாதிரி விஷயத்தில் கமிட் ஆகிக்கணும். ஏதோ சேவிங்ஸ் நீங்கள் சம்பாதிக்கிற சேலரியில் ஒரு அமௌண்ட்டை எடுத்து கட்டுறதுக்கு கமிட் ஆகிக்கணும். இருபதாயிரம் சம்பாதிக்கிறீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் எடுத்து சேவிங்ஸ் பண்ணுறதுல கமிட் ஆகிட்டிங்களா? அப்போ அந்த ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டு நகை சீட்டு போட முடியல, சுச்சுவேஷன் சூழ்நிலை ஏரியா பக்கம் இல்லை, அதனால அப்போ குலுக்குச்சீட்டு ஏலச்சீட்டு போடுறீங்களா? அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டு ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு லட்ச ரூபாயை கொண்டு வந்து டெபாசிட் பண்ணிட்டு போயிட்டு, எக்ஸாம்பிளுக்கு லலிதா தங்கமயில் அங்கே போய் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் லெவன் மந்த்து அந்த ஒரு லட்சத்துக்குமே நீங்கள் தங்கமாக எடுத்துக்கலாம். ஸோ நான் இங்கே சொன்ன மாதிரி தான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்குமே நான் தங்கமாக எடுத்துக்கிட்டேன். என்னோட பத்து பைசா கூட இதில் வேஸ்டே வேஸ்ட் ஆகலை. ஸோ அதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு ஒரு ஏழு சீட்டு குலுக்கு சீட்டில் உங்களுக்கு பெரிய அமௌண்ட் கிடச்சிருக்குனாலும் அதையும் கொண்டு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு லெவன் மந்த் வெல் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுக்குமே நீங்கள் தங்கமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி. ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நமக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. அதை நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சிக்கணும். இல்லை நம்ம சொல்கிற அவங்கெல்லாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிறத நீங்கள் போய் டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இந்த இதில் வந்துட்டு நகை சீட்டு போடாமல் மட்டும் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக நகை சீட்டு போடுங்க. கோல்டு ரேட்டு அது பாட்டு ஏறிட்டே போக போகுது. என்னைக்கா இருந்தாலும் நகை ரேட்டு ஏற ஏற நம்மக்கிட்டே இருக்க நகையோட வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நகை சீட்டு கட்டுறதை ஸ்டாப் பண்ணவே மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நகை எடுத்துகிட்டு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன்.